சென்னை போன்ற பெருநகரங்களில் உள்ள திரையரங்கு போன்று நம்ம திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் அருகே புத்தம் புதிய பொலிவுடன் விஜிலா தியேட்டர் இன்று முதல் ரசிகர்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டது. அழகிய முகப்பு தோற்றத்துடன் உள்ளே சென்றால் பாக்ஸ் ஆபீஸ் என்று சொல்லக்கூடிய டிக்கெட் கவுண்டர் மிக அழகான முறையில் வடிவமைக்கப்பட்டு ரசிகர்கள் ஏதுவாக டிக்கெட் பெறும் வகையில் டிக்கெட் கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளது. உள்ளே சென்றவுடன் ஏசியுடன் கூடிய கேண்டீன், அதன் அருகிலேயே ஸ்கிரீன் ஒன்றும் அமைந்துள்ளது. அதன் பின்புறம் ஸ்கிரீன் 2 அமைந்துள்ளது. மேலும் ரசிகர்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக இருபுறங்களிலும் எந்த ஒரு இடையூறும் இல்லாத அளவிற்கு கார் மற்றும் இருசக்கர வாகன பார்க்கிங் வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் விஜிலா தியேட்டருக்கு படம் பார்க்க வரும் ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மது அருந்திவிட்டு திரையரங்கிற்குள் வருபவர்களுக்கு அனுமதி இல்லை. மது அருந்திவிட்டு டிக்கெட் எடுப்பவர்களுக்கு டிக்கெட் தொகை திருப்பி தர இயலாது. பீடி, சிகரெட், குட்கா, பான் மசாலா, புகையிலை போன்ற எந்த விதமான போதைப் பொருட்களும் உள்ளே கொண்டு செல்ல அனுமதி இல்லை. ரசிகர்கள் ஒத்துழைப்பு தரும்படி விஜிலா தியேட்டரின் நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. திருத்துறைப்பூண்டியின் அடையாளமாக விளங்கி வரும் விஜிலா திரையரங்கு தற்போது புத்தம் புதிய பொலிவுடன் 2 ஸ்கிரீனுடன் கூடிய ஏசி திரையரங்கம் சொகுசான இருக்கைகளுடன் இன்று முதல் திரையரங்கு ரசிகர்களின் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டது. முதல் நாளான இன்று ஸ்கிரீன் ஒன்றில் ஜத்திய ஜோதி பிலிம்ஸ் தயாரிப்பில் விஜய் சேதுபதி, நித்யமேனன், யோகி பாபு, தீபா சங்கர், காளி வெங்கட் மற்றும் பலர் நடிப்பில் சந்தோஷ் நாராயணன் இசையில் சுகுமார் ஒளிப்பதிவில் விஜய் சேதுபதி நடிப்பில் வெளிவந்துள்ள தலைவன் தலைவி திரைப்படமும், ஸ்கிரீன் 2இல் சூப்பர் குட் பிலிம்ஸ் தயாரிப்பில் வடிவேலு, பகத் பாசில் இணைந்து நடித்த மாரிசன் திரைப்படமும் திரையிடப்பட்டது. அப்போது ரசிகர்கள் புத்தம் புதிய பொலிவுடன் கூடிய திரையரங்கில் திரைப்படங்களை கண்டு ரசிப்பதற்காக ஏராளமானோர் திரையரங்கு முன்பு காலை முதலே குவிந்தனர். தொடர்ந்து முதல் காட்சி தொடங்கியவுடன் திரளான ரசிகர்கள் திரைப்படத்தை கண்டு ரசித்தனர். திருத்துறைப்பூண்டி விஜிலா தியேட்டரில் ஒரே திரையரங்கில் 2 ஸ்கிரீன் அமைந்துள்ளதால் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.